எல்லாருமே தவம் செய்ய போகிறோம். இப்போ எல்லாம் சேர்ந்து எல்லாம் வல்ல தெய்வம் வந்து பாட தெரிஞ்சவங்களாம் பாடிடுறோம். அதன் பிறகு குரு வணக்கம் அண்டமதில் குருவெடுத்து அதையும் பாடிடுறோம். அது பாடி முடிச்சுட்டு துரியாதீத தவம் நான் நடத்தும் போதே அவர் சொன்ன மாதிரி துரியாதீத தவம் எடுத்தவர்கள் மட்டும் இந்த தவத்தில் முழுமையாக கலந்து கொள்ளலாம். மற்றவர்களெல்லாம் இந்த துரியாதீதம் எடுக்காம ஆக்கினை சாந்தி துரியம் வரைக்கும் எடுத்தவங்க இருக்கலாம், பயிற்சியை எடுக்காதவங்க இருக்கலாம், இல்லை இதர அமைப்புகளில் தியானங்கள் பழகிறவங்களா இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவங்க எல்லாருமே நம்முடைய பிரம்மஞானி பாலசுப்ரமணியத்தோட உருவத்தை மனசுக்குள்ளார நினைச்சு அவருடைய ஆன்மா சாந்தி அடைவதாக அப்படிங்கிற வார்த்தையை மனதுக்குள்ளாகவே சொல்லிட்டு இருந்தாவே அந்த ஆன்மா சாந்தி அடையும். ஏன்னா உடல் உயிர் மனம் லயமாகணும். லயமாகிற நிலையில தான் மன விரிவு ஏற்படும். மன விரிவு தான் மனிதனது மகிழ்ச்சி சுரங்கம். அந்த மகிழ்ச்சிங்கிறத நமக்கும் மற்றவர்களுக்கும் அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை கிட்டும். இப்போ எல்லாரும் கைகளை கோர்த்து கண்களை மூடி இடுப்பு கழுத்து தலை நேரம் இருக்க மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கலாம். உடலும் மனமும் தளர்வாக இருக்கட்டும். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமைவதாக. கண்களை மூடிக்கங்கம்மா, கண்களை மூடிக்கங்க, கண்ணை மூடிக்கங்க. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமைவதாக. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. நாம் அமர்ந்துள்ள இந்த இல்லம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே செய்விக்கின்றது.
இந்த ஆற்றல் இங்க நல்லா கூடி இருக்குங்க. கூட இறை வணக்கத்தை பாடி எல்லாம்
பாடிடலாம். வல்ல
தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விரைவாய் காணும் இன்ப துன்பம் அவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தான் நீ உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி.
குரு வணக்கம்.
அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமெல்லாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என நினைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என்னை உணர்வதற்கு குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. குறித்து அன்பே.
தெய்வீக சக்தி இல்லாத இடமோ பொருளோ இயக்கமோ விளைவோ இல்லை. அதை அது நம்மை சுற்றிலுமாக தவழ்வதாக பாவிக்க வேண்டும். பாவனை சாதனையாக்கும். நாம் அமர்ந்துள்ள இந்த இல்லம் முழுவதும், இந்த இல்ல வளாகம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கின்றது. நாம் அமர்ந்துள்ள இந்த இல்லம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கின்றது. நாம் அமர்ந்துள்ள இந்த இல்லம், இல்ல வளாகம் முழுவதும், சுற்றுப்புறம் முழுவதுமாக எல்லா இடங்களிலும் தெய்வீக சக்தி நிரம்பி இருக்கிறது. தெய்வீக மகாசக்தி நம் உடலிலும் உயிரிலும் அலை அலையாக பாய்ந்து நிரம்புவதை உணரலாம். உங்கள் உடம்பவே நினைச்சு பாருங்க, தெய்வீக சக்தி பாயறதை உணரலாம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அவரவர் அம்மாவுடைய முழு உருவத்தையும் மனதுக்குள்ளாக நினைந்து வணங்கிக் கொள்வோம். அப்பாவுடைய உருவத்தை நினைந்து வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருள் தந்தை தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்களை நினைந்து குருவை வணங்கிக் கொள்வோம். ஆக்கினையிலே தவம் தொடங்கலாம். மகாசக்தி குண்டலினி ஆக்கினா சக்கரத்திலே நன்கு இயக்கம் வரட்டும். இரு புருவ மையத்திலே மனதை நிறுத்தி தவம் தொடங்குவோம்.
மகாசக்தி குண்டலினி ஆக்கினா சக்கரத்திலே நன்கு இயக்கம் பெறட்டும். துரியம் பிரம்மரந்திர யோகம், இறைநிலைக்கான வாயில்படி. தலை நடு உச்சியிலே மனம் வைத்து தவம் இயற்றுவோம்.
துரியாதீத தவம் பயின்றவர்கள் என்னோடு தொடர்ந்து இந்த தவத்தில் முழுமையாக ஈடுபடலாம். மற்றவர்களெல்லாம் அமரர் பாலசுப்பிரமணியம் அவர்களுடைய உருவத்தை மனதுக்குள்ளாக நினைந்து அவருடைய ஆன்மா சாந்தி அடைவதாக என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கலாம். உச்சியிலிருந்து மனதை மேலே எழுப்புவோம். சக்திகளை தவம் தொடங்க இருக்கோம். அமரர் பாலசுப்பிரமணியம் பிரம்மஞானி அவர்களுடைய உருவ நினைவோடு நம்முடைய மனதை உச்சியிலிருந்து உயர்த்துவோம். மேலே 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 உச்சிக்கு மேல் ஒரு முழ உயரத்தில் துவாதசாங்கத்திலே மனதை நிறுத்தி தவம் இயற்றுவோம்.
மனதால் உயர்ந்து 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 விரிந்து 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 சந்திரன், சூரியன், பேரியக்க மண்டலம் முழுமையாக அமரர் பிரம்மஞானி பாலசுப்பிரமணியம் அவர்களுடைய உருவ நினைவலைகளை பஞ்சுப்பொதியை பறக்க விட்டது போல எல்லா புறங்களிலும் பிரபஞ்சம் முழுவதுமாக பரவ விடுவோம். மனம் விரிந்து கொண்டே இருக்கட்டும். அமரர் பிரம்மஞானி பாலசுப்பிரமணியம் அவர்களுடைய ஆன்மா அலைகள் பஞ்சுப்பொதி போல பிரபஞ்சம் முழுவதுமாக பரவட்டும். அமரர் பிரம்மஞானி பாலசுப்பிரமணியம் அவர்களுடைய நினைவலைகளை பிரபஞ்சத்திலே விட்டுவிட்டு நம்மை தூய்மை செய்து கொள்வதற்காக மேலும் மேலும் மனதால் விரிகிறோம் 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 விரிகிறோம். பெரிய கமண்டலத்திற்கு அப்பாலாக விரிந்து செல்கிறோம். சுத்த வெளி மெய்ப்பொருள் சிவகலதவம்.
வாழ்க வளமுடன். தவம் நிறைவு செய்ய இருக்கிறோம். மெதுவாக மெதுவாக மனதால் சுருங்கி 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 மீண்டும் பிரபஞ்சம் எனும் பேரியக்க களம் வருகிறோம். கோடான கோடி நட்சத்திரங்களுடன் கூடிய பிரபஞ்சத்தை நினைவு கூர்வோம். மேலும் மேலும் மனதால் சுருங்கி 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 சூரியனுக்கு வருவோம். இறங்கி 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 சந்திரன். இன்னும் மெதுவாக இறங்கி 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 துவாதசாங்கம். மீண்டும் துரியம் வந்து அமர்வோம்.
அமரர் பிரம்மஞானி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதாக. அமரர் பிரம்மஞானி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதாக. அமரர் பிரம்மஞானி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதாக. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இரண்டு கைகளையும் பிரித்து சத்தம் இல்லாமல் லேசாக தேய்ச்சி தண்கல்லை ஊற்றி முகத்தை வாரி விட்டு, அது பிறகு இரண்டு கைகளையும் தலைக்கு மேலே உயர தூக்கி ரெண்டு உள்ளங்கையும் ஒட்டி வச்சு ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து விட்டு கைகளை கீழே கொண்டு வந்துடலாம். கண்களை திறந்துக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.